என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் என்னுடைய சமோசா வியாபாரம் எப்படி பார்க்குறேன் அப்படின்ற விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் புதன்கிழமை வாரத்தில் ஒரு நாள் வந்து சந்தை இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான். நாங்களே நானே வந்து என் தங்கச்சி நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சமோசாக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். ஒரு நாளைக்கு ஐநூறு சமோசா கிட்ட வியாபாரம் இப்போன்னா பார்த்துக்கோங்க. ஒரு சமோசா ஏழு ரூபாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணி நாங்களே தான் எடுத்துகிட்டு போவோம். யாரும் ஹெல்ப்புக்கெல்லாம் வச்சுக்கிற மாட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டு ஆளுகளை வச்சே நாங்கள் பார்த்துக்குவோங்க. ஹெல்ப்புக்கு ஆள் வைக்கிற அளவுக்கு பெரிய வியாபாரம் கிடையாது. சும்மா தள்ளுவண்டி வியாபாரம் தான். தள்ளுவண்டி வியாபாரமாக இருந்தாலும் நம்ம சொந்த தொழில் அப்படின்ற சந்தோஷம் மட்டும் என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற மாதிரி வண்டியும் நான் அதுக்கு ஏற்றாப்புல எங்கள் வீட்டுக்காரர் அதை ரெடி பண்ணி எனக்கு வாங்கி தந்திருந்தார். இதை வந்து நான் உள்ளே நல்லா ப பக்குவமாக ப பாதுகாப்பாக சேஃப்டி பண்ணி வச்சுக்க முடியும். உள்ளே வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து என் பிள்ளைகள்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கங்க. ஸ்கூல் போயிட்டு வர்றப்ப கூட வந்து எல்லோரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. என் சின்னது கடைசி வாண்டு கூட பாருங்கள், ஏதாச்சும் அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலையாவது எடுத்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. அப்படி என் பிள்ளைகள்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் வீடு வந்து மாடியில் இருக்குது. மாடியிலேருந்து கீழே எடுத்துகிட்டு வர்றப்ப வந்து என்னால் முடியாது. அதனால் வந்து எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, குடும்பத்தில் எல்லாருமே. அதோட இந்த பாருங்கள், இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் என்னோடய கடை. இதுதான் எங்கள் வீடு. இது வீட்டு பக்கத்துலேயே இங்கனக்குள்ளேயே தான் நான் வியாபாரம் தினமும் பார்ப்பேன். ஒரே ஒரு நாள் மட்டும், புதன்கிழமை மட்டும் கொஞ்சம் அதிகமான வியாபாரமாகும். ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சந்தை கடை இருக்கும். அந்த சந்தையில் போய் நான் கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் எங்கள் வீடு. இந்த வீட்டுக்கு கீழே நான் கடை வச்சுக்குவேன். அவன் மேலேருந்து பிள்ளைகளெல்லாம் நான் பார்த்துக்குவேன். அங்கே இருந்துக்கிட்டே இங்கேருந்து ஏதாச்சும் பிள்ளைங்க அடிச்சுக்குதுங்கன்னா கூட நான் அங்கே போய் விலகி விட்டுக்குவேன். அது என் மகன் கொஞ்சம் பெரிய பையனாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்குருவாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். பெண்கள் எல்லாரும் இந்த மாதிரி முயற்சி பண்ணலாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ஐம்பது ரூபா பாக்ஸு சாம்பிராணி பாக்ஸ் போட ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும்னா பாருங்கள். ஆனால் வந்து வியாபாரம்ன்றது வந்து அப்படி கிடையாதுங்க. ஒரு நிமிஷத்தில் கூட நான் அந்த நூறுரூவாயை சம்பாரிச்சிட முடியும். ஒரு நாலு பேர் வாங்கினாங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு அந்த நூறுரூவாயை டக்குன்னு என்னால் பார்த்துட முடியும். அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நான் முயற்சி பண்ணி கஷ்டமாகவே இருந்தால் கூட அதை நான் சந்தோஷமாக அந்த வேலையை பார்ப்பேன். ஏன்னா வந்து என் வீட்டை நிர்வகிக்கிற நிர்வாகி எங்கள் வீட்டுக்கார் வந்து கரெக்டான ஒரு ஆளுன்றதுனால எனக்கு அந்த கஷ்டமே தெரியாதுங்க. நாங்கள் சம்பாதிக்கிற பணத்தை எப்படி சேஃப்டி பண்ணணும், எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஈக்குவல் பண்ணி அதை முடிவு பண்ணிக்கிறோங்க. அதனால் வந்து எனக்கு வந்து அந்த கஷ்டம் தெரியாது. கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்க்குறப்ப அது ஒரு சந்தோஷமாக தெரியும். வேலை பார்க்குற நேரத்தில் அது எல்லாத்தையும் தேய்ச்சி கீச்சி இதை ஒட்டுறப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து வியாபாரம்னு போயிட்டு அங்கே நின்று வியாபாரம் விற்போம் பாருங்க, அப்போ வியாபாரம் ஓடும் பாருங்க, அப்போ வந்து மனசுக்குள்ளே தன்னால் சந்தோஷம் வந்துடுங்க. அந்த பணத்தெல்லாம் வாங்கி வாங்கி வச்சு நம்ம நம்மளும் வியாபாரம் நம்ம பொருளையும் வந்து பிடிக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்கு திருப்தி பட்டுக்கிருவேங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் தள்ளிக்கிட்டு போகிறேங்க. நான் தள்ளிட்டு போகையில கூட என் மூஞ்சியில் வந்து கஷ்டமே எனக்கு இருக்காதுங்க. எனக்கு சந்தோஷம்தான் இருக்கும். ஏன்னா என் பிள்ளைகளுக்காக நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது மனசுக்குள்ளே தன்னால் நம்ம பிள்ளைகளோட முன்னேற்றத்துக்காக உழைக்கிறோன்றப்ப அது எப்படி சந்தோஷம் வரும்னே தெரியாதுங்க.